Hi friends, வணக்கம் and welcome to RK News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. சபரிமலை பக்தர்களின் வசதிக்காக பம்பைக்கு சிறப்பு பேருந்து இயக்கம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சபரிமலை செல்லும் பக்தர்களின் வசதிக்காக சென்னை, திருச்சி, மதுரை உள்ளிட்ட நகரங்களில் இருந்து பம்பைக்கு விரைவு பேருந்து சேவை நேற்று தொடங்கியது. மண்டல பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை நேற்று திறக்கப்பட்டது. சபரிமலை செல்லும் பக்தர்களின் வசதிக்காக தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் இருந்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மூலம் ஆண்டுதோறும் சிறப்பு பஸ்கள் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு மண்டல பூஜை, மகர விளக்கு பூஜையையொட்டி நவம்பர் 15 முதல் ஜனவரி 16ஆம் தேதி வரை சென்னை, கோயம்பேடு, கிளாம்பாக்கம், திருச்சி, மதுரை, புதுச்சேரி, கடலூரில் இருந்து பம்பைக்கு அதிநவீன சொகுசு மிதக்கும் பேருந்துகள் இருக்கைகள் மற்றும் படுக்கைகளுடன் கூடிய குளிரூட்டப்படாத சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். இந்நிலையில் கோயம்பேடு கிளாம்பாக்கத்தில் இருந்து பம்பை செல்லும் பஸ்களை விரைவு போக்குவரத்து கழக நிர்வாக இயக்குனர் ஆர். மோகன் நேற்று துவக்கி வைத்தார். பின்னர் அவர் கூறியதாவது: இந்த பஸ்கள் சென்னை கோயம்பேட்டில் இருந்து மதியம் 2 மற்றும் 3 மணிக்கும், கிளாம்பாக்கத்தில் இருந்து மதியம் 2:30 மற்றும் 3 மணிக்கும் புறப்படும். அதேபோல் மதுரையில் இருந்து இரவு 8 மணிக்கு புறப்படும் பேருந்து உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, தேனி வழியாக பம்பை சென்றடையும். புதுச்சேரியில் இருந்து மாலை 5:30 மணிக்கு புறப்படும் பேருந்து கடலூர், நெய்வேலி டவுன்ஷிப், விருதாச்சலம், பெண்ணாடம், திட்டக்குடி வழியாக பம்பை சென்றடையும். திருச்சியிலிருந்து இரவு 9 மணிக்கு புறப்படும் பேருந்து திண்டுக்கல், தேனி வழியாக பம்பை சென்றடையும். மேலும் www.tnstc.in என்ற இணையதளம் மற்றும் tnstc app மூலம் பஸ் இருக்கைகளை முன்பதிவு செய்யலாம். மேலும் குழுக்களாக செல்லும் பக்தர்களுக்கு வாடகை அடிப்படையில் பேருந்து வசதி ஏற்படுத்தப்படும். சபரிமலை தேவஸ்தானம் அறிவித்தபடி டிசம்பர் 27 முதல் 30 வரை மாலை 5 மணி முதல் கோவிலுக்கு செல்வதால் டிசம்பர் 26 முதல் 29 வரை சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படாது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு 9445014452, 9445014424, 9445014463 ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம். இவ்வாறு அவர் கூறினார் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.